பா- நீ பாப்பேன்னு எனக்கு தெரியும்.
சேகர்னா நில்லா நில்லா ஓகே நில்லா ஓகே ரெடியாமா பிடி.
Okay ma'am.
இரண்டாவது நாளாக சில இடங்கள்ல இன்னும் ரெய்டு தொடருதுங்கிற மாதிரி எல்லாம் செய்தி பார்த்தேன். எனக்கு பெரிய அதிசயம் என்னன்னா, வருமான வரித்துறை வரலாற்றில் ஒரே நாளில் காலையில கிளம்பி ஒரு நூற்றுக்கணக்கான ஐடி ஆபீசர்ஸ் கிளம்பி, அது கவர்மெண்ட் வண்டியில கூட வராமல் பிரைவேட் டாக்ஸி, பிரைவேட் டாக்ஸி கூட எல்லா இடத்துலயும் எடுக்கல. குறிப்பிட்ட ஒரு நபர் ரெட்சன் அம்பிகாபதி என்பவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தாரு. அப்புறம் எங்க அன்னைக்கு வந்து இப்போ அம்மானி திரு ஓபிஎஸ் அவர்கள் பிரிஞ்சவொடனே அவரோட அணிக்கு போயிருக்காரு. அவர்கிட்ட இருந்து மட்டுமே முன்னூத்தி ஐம்பது கார்களுக்கு மேல் வாடகைக்கு எடுத்து எல்லாரும் உட்கார்ந்து பிளான் பண்ணி, அதுவும் வந்து பிரைவேட் கார்ல கல்யாண ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டி, எங்க நாங்க என்ன தீவிரவாதிகளா? எங்கேயா தலைமறைவாக இருக்கோம்? உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். எல்லாருமே எங்க துணை பொதுச்செயலாளர் வீட்டுல தான் இருக்கிறாரு. சின்னம்மாவோட சொந்தக்காரங்களாம் அவங்கவுங்க வீட்டுல தான் இருக்கிறாங்க. இத்தனை முப்பத்தி மூணு வருஷமா அம்மா கூட வாழ்ந்தவங்க. அவங்க அவங்களுக்கு எல்லா வகையிலுமே அவங்க சொந்தமா கல்லூரிகள் நடத்திட்டு இருக்காங்க, டாக்டர்களா இருக்காங்க, இன்ஜினியரா இருக்காங்க, எல்லாருமே இன்கம் டாக்ஸ் கட்டுறவங்க. இன்னமும் ஒரு தீவிரவாதிகளை பிடிக்கிற மாதிரி இவ்வளவு பிளான் பண்ணோம், மாஸ்டர் பிளான் பண்ணோம்னா இது அரசியல் உள்நோக்கம் இல்லாமல் வேற என்னவா இருக்க முடியும்? திருமதி தமிழிசை சொல்றாங்க இதுல பாரதிய ஜனதாவுக்கு இதுக்கு தல எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு. முழு பூசணிக்காய சோத்துல அமுக்கிறத கேள்விப்பட்டிருக்கோம், பூசணிக்காய் தோட்டத்தையே அமுக்குனா எப்படி? பாரதிய ஜனதா எந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழக அரசை சப்போர்ட் பண்ணுதுங்கிறத எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க, மக்கள் உட்பட. சமீபத்துல பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு, அவர் மேடையில பேசுறாரு. அந்த நிகழ்ச்சியில மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சர், அதாவது நாங்கள் உருவாக்கிய அரசின் முக்கியமா அதைத்தான் சொல்லணும், எங்கள் சின்னம்மா அந்த நிலைமையில கூட உருவாக்கிய முதலமைச்சராக்கிய திரு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சரா உட்கார்ந்து பேசுறாரு. இவங்க அம்மா அம்மான்னு பேசுறவங்க இப்ப அம்மா பேசுறத நிறுத்திட்டாங்க. அந்த மேடையில ஒரு இடத்துல கூட எங்க அம்மாவை பத்தி பேசல, ஒரு அண்ணா திமுக கொடி இல்ல. தமிழ்நாட்டுல நடப்பதும் பாரதிய ஜனதாவுடைய அரசு தான், இது அம்மாவுடைய அரசே கிடையாது. எங்க கட்சிக்காரங்க வீட்டுல எல்லாம் போய் எங்க மாவட்ட செயலாளர் திருவேற்காடு சீனிவாசன் வீட்டுல ரெய்டுங்கிறீங்க, புகழேந்தி ஆனந்தன் வீட்டுல போய் ரெய்டு பெங்களூர்ல. அவரு கர்நாடகாவுடைய அம்மானினுடைய பொதுச் செயலாளரா இருக்காரு. இப்ப நான் இங்க வர்றேன், எனக்கும் எங்க பொதுச் செயலாளருக்கும் துணை பொதுச் செயலாளருக்கு என்ன பிசினஸ் டிரான்சாக்சனா? நான் ஒரு கட்சிக்காரி, எங்க எல்லாருமே வந்திருக்கோம் கட்சி தொண்டர்களாக. இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய இடத்தில் சுயநலம் இல்லாமல் இந்த கட்சியை அம்மா ஆசைப்படி வழிநடத்தக்கூடிய இடத்தில் பொதுச் செயலாளராக மாண்புமிகு சின்னம்மாவும் துணை பொதுச் செயலாளராக மாண்புமிகு டி டி தினகரன் சாரும் தான் இருக்கிறாங்க. நாங்க எல்லாரும் வரோம். அது தவிர கட்சிக்காரங்க வீட்டுக்கெல்லாம் ரெய்டு போயிடுறதா? அட்வொகேட் வீட்டுக்கு ரெய்டு போயிடுறதா? தாராளமா பண்ணிக்கிட்டுங்க. நேத்து எங்க எங்க துணை பொதுச் செயலாளரே சொல்லிட்டாரு, எங்களுக்கு எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லைங்கிறத தெளிவாக நேற்று எங்க துணை பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. அவங்க இத அரசியல் தான் இரட்டை இலையினுடைய தீர்ப்பு வெகு சீக்கிரத்தில் வரப்போகுது. இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு தான் கண்டிப்பா சட்டப்படி நியாயப்படி கிடைக்கணும். ஒரே ஒண்ணுதான் கேக்குறேன், இத்தனை நாள் விசாரணை பண்ணாங்க, எங்க பக்கத்துல நியாயம் இல்லை என்றால் தேர்தல் ஆணையம் எப்பவோ இந்த இரட்டை இலை சின்னத்தை மத்திய அரசே சப்போர்ட் பண்ணும்போது அவங்க கிட்ட கொடுத்திருக்க மாட்டாங்களா? நாங்கள் வைத்த வாதங்களில் உள்ள உண்மையும் அதன் உண்மைத்தன்மை ஆராய்ந்துதான் இத்தனை விசாரணை பண்ணிருக்காங்க. நியாயப்படி பொதுச் செயலாளருக்கு தான் சின்னத்தை கொடுக்கணும். அம்மானியின் பொதுச் செயலாளர் எங்களுடைய பொதுச் செயலாளர் சின்னமா தான். ஆகவே சின்னத்தை எங்கள் பொதுச் செயலாளர்கிட்டையும் துணை பொதுச் செயலாளர் தான் கொடுக்கணும். முடிவு வரப்போகுது. அதற்காக ஒரு அரசியல் நாடகத்தை இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பயப்படுறவங்களோ அஞ்சுறவங்களோ நாங்க கிடையாது. எங்கள் அம்மா கூட இருந்து எத்தனையோ சோதனைகளை தாண்டி வந்தவர் தான் எங்கள் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். அம்மாவோட ட்ரைனிங்கிறது சும்மா இல்ல. முப்பத்தி மூணு வருஷம் திரு துணை பொதுச் செயலாளரும் பொதுச் செயலாளரும் அம்மா கூட இருந்தவங்க. அவங்க தைரியம் கத்து கொடுத்திருக்காங்க, அவங்க நம்பிக்கை கொடுத்திருக்காங்க. நாங்க போராடிட்டு இருக்கோம். ரெய்டு முடியட்டும், அவங்க என்ன சொல்ல போறாங்கிறத பாருங்க. அதன் பிறகு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க நாங்கள் எந்த அளவுக்கு.
இந்த ஓனர் வந்துக்கிறார், இந்த இவன்
ஆஹ் இவர்தான்,
ஃபாஸ்ட் ட்ராக் ஓனர்,
இவர்கிட்டதான் அந்த வண்டி எடுத்திருக்கிறது.
நானூறு வண்டி ஃபாஸ்ட் ட்ராக் ஓனர்,
செடியா காமிங்க.
Fast track
sorry, இத காட்டுங்கண்ணா, இத காட்டுங்க,
கீழே
தலைவா அடங்கினா தான் எடுக்கிறான்.
தெரியுதா? அப்படியே பிடிங்க, அவ்வளவுதான். பிடிங்கண்ணா,
முகமறைக்கு முகமறைக்கு
அப்படியே வைங்கண்ணா, அப்படியே வைங்கண்ணா, விடுங்கண்ணா, விடுங்கண்ணா, விடுங்கண்ணா.
நீங்க பேச.
இல்ல நான் எதுக்கு கேக்குறேன்னா, இப்ப I T income tax department வந்து பொதுவா எல்லா இடத்துலயும் கால் டாக்ஸி எடுத்தா நாங்க கேட்க மாட்டோம். சம்பந்தப்பட்ட இவர்கிட்ட மட்டுமே முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல கால் டாக்ஸிஸ் இவர் ரெட்சன் அம்பிகா கிட்ட மட்டுமே எடுத்திருக்காங்க.
இதுல அந்த
அவங்க வந்து ரெயின் ட்ரீங்கிற ஹோட்டல்ல உட்கார்ந்து இதுக்கான பிளான் எல்லாம் பண்ணிருக்காங்க. எல்லா செய்தியும் எங்களுக்கு வந்த பிறகுதான் நாங்க ஆதாரத்தோட இதை பேசுறோம். நாங்க ஏதோ சும்மா பேசணுங்கிறதுக்காக பேசல. அதுவும் திரு ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய இவரிடத்தில் மட்டுமே எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இது எதுக்கு மாஸ்டர் பிளான் தேவையே இல்லைங்க. ஐடி போறோம் போறோம் ஐடி கம்பெனி ஐடி கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்க வண்டியிலே வரலாம், கவர்மெண்ட் வண்டியிலே வரலாம், தாராளமா வரலாம்.
கேக்குறாங்க, அங்க கேக்குறாங்க.
அவங்களுக்கு வந்து எங்க கிட்ட ஐடி ரேட் இருக்குன்னா இன்கம் டாக்ஸ் ரேட்டு நாங்க வேண்டானே சொல்லல. ஆனால் இதை பார்க்கும் போது இப்ப அவங்க தமிழ்நாட்டுல எல்லா இடத்துக்கும் கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம், அதனால இன்கம் டாக்ஸ் ரேடுங்கிறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இந்த மூன்றரை வருஷத்துல மத்திய அரசு எவ்வளவு கருப்பு பணத்தை ஒழிச்சிருக்காங்க? வெளிநாட்டுல இருக்க கருப்பு பணத்தை கொண்டு வரேன்னு சொல்லி மேனிபெஸ்டோ தேர்தல் அறிக்கையிலேயே மத்திய அரசு பாரதிய ஜனதா சொன்னாங்களா இல்லையா? வெளிநாட்டிலிருந்து எத்தனை லட்சம் கோடியை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை நாங்க மட்டும் குற்றம் சொல்லது ரெய்ட. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர்கள் அனைத்துமே கம்யூனிஸ்ட் தலைவர்களாகட்டும், மரியாதைக்குரிய சகோதரர் திருமாவளவன்ல இருந்து சகோதரர் வேல்முருகன்ல இருந்து பேசின அத்தனை பேருமே, சகோதரர் சீமான் உட்பட எல்லாருமே இதை வந்து ஒரு அரசியல் கண்ணோட்டம், இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்பதை நாங்கள் மட்டுமே சொல்லல, எதிர்கட்சியை சேர்ந்த அனைவருமே சொல்றாங்க. அதுதான் உண்மை.
மாதிரி ஆமா, திரு சுப்பிரமணிய சாமி கூட ட்விட்டர்ல போட்டிருக்காரு.
இந்த கட்சி.
அதனால இது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால் செய்யப்பட்ட ரெய்டு. தாராளமா அவங்க ரெய்டு நடத்திக்கிட்டோம், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. ஆனால் எங்க சின்னம்மா குடும்பத்தை மட்டுமே, எங்கள் அணியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் மட்டுமே இதில் சம்பந்தப்படுத்தி இருப்பது ஏன் என்பதுதான் எங்கள் கேள்வி. கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு நினைச்சா எல்லார் வீட்டுக்கும் ரெய்டு போயிருந்தாங்க, எல்லாரோட இண்டஸ்ட்ரிக்கும் போனோம், எல்லாருடைய வீட்டுக்கும் போனோம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அன்புநாதன் வீட்டுல இருந்து எடுக்கப்பட்ட டைரியில் இருந்த பேர்களுக்கு ரெய்டு போனாங்களா? மிக தெளிவா யார் யார் அவர் கூட இருந்தாங்கன்றதுக்கு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லார் பேரும் அதுல இருக்கா இல்லையா? அதே போல சேகர் ரெட்டி அவர்கள் வீட்டுல இருந்து எடுக்கப்பட்ட டைரியில எல்லார் பேரும் இருக்கா இல்லையா? திரு விஜயபாஸ்கர் அவர்கள் அணி பிரியறதுக்கு முன்னாடி எங்களோட இருக்கும் போது அவர் வீட்டுல ரெய்டு போனாங்க, அவர் வருமான வரித்துறை விசாரணை பண்ணாங்க. இப்ப ஓபிஎஸ் அணியும் இபிஎஸ் அணியும் இணைந்த பிறகு அதை பற்றி என்ன நடவடிக்கை, அதனுடைய முடிவு என்ன, அவங்க விசாரணையில என்ன வந்தது, அது அப்படியே நின்று போச்சு. ஆக எங்கள் அணியை உண்மையிலே அவர்களுடைய கலக்கம் என்னன்னா, இன்றைக்கு நாங்க பெருமையா சொல்லிக்கிறோம், தமிழக மக்களும் எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரண்டு கோடி தொண்டர்களும் இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய இடத்தில் மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் துணை பொதுச் செயலாளர் தான் இருப்பாருங்கிறத உறுதியா இருக்கிறாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, எங்க துணை பொதுச் செயலாளர் பொதுக்கூட்டத்துக்கெல்லாம் நாங்கள் அழைக்கவில்லை, அவர்களாகவே வந்த கூட்டம். வெறும் கூட்டம் அல்ல, எழுச்சி மிக்க கூட்டம். இளைஞர் பட்டாளமும் பெண்களும் அந்த அளவுக்கு அந்த கூட்டத்துக்கு வந்தாங்க. அவங்களுக்கு தெரியும் வழிநடத்தக்கூடிய இடத்துல இவங்க தான் இருப்பாங்க. முப்பத்தி மூணு வருஷம் அம்மா கிட்ட ட்ரைனிங் எடுத்தவங்க, இந்த கட்சி எப்படி நடத்தணுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து அடக்க நினைக்கிறாங்க, நிச்சயமா அது நடக்காது. நியாயமும் நீதியும் எங்கள் பக்கம்தான் இருக்கு. அம்மாவுடைய ஆசியும் அம்மாவுடைய அருளும் எப்போ எங்களுக்கு தான் இருக்கு. இந்த கட்சியும் ரெட்டலையும் என்னைக்கு எங்க கிட்ட தான் இருக்கும்.
நம்ம நேற்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய இந்த சோதனை வருமான வரித்துறை சோதனை என்பது இரவில் நிறைவடையும். இப்ப இரண்டு நாட்களுக்கு தொடர்ச்சியா தொடர்ந்து காரணம் வேறு காரணம், அப்போலோ மருத்துவமனையில கிடைக்கப்பட்ட பல ஆவணங்களை வந்து வீடுகளில் இருந்து எடுப்பதற்காக தான் இந்த இந்த சோதனைன்னு நேற்று உங்க அணியில இருக்கக்கூடிய தங்கத்தமிழ் செல்வன் பேசியிருக்காரு.
இன்னொரு ஏங்க ஒரு நிமிஷம், அதாவது அவங்க சரி வரட்டும், ஆவணங்கள் கிடைச்சே இருக்கட்டும், வரட்டும், அவங்க ரிசல்ட் சொல்லிட்டு ஒரு விஷயம் நான் கேட்கிறேன்.
இது எந்த அளவுக்கு உண்மை?
போயஸ் கார்டன் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? தமிழக அரசு அதை வந்து தன் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்களா இல்லையா? போயஸ் கார்டன்ல எதுக்கு ரெய்டு? கொடநாடுல சமீபத்துல பிரச்சனை வரும்போது உள்ள போய் அங்க ஒண்ணுமே இல்லைங்கிறத போலீஸ்காரங்களே வெளில வந்து நாலஞ்சு வாட்ச் தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்கிற சின்னம்மாவோட சொந்தக்காரங்க வீடு பூட்டி இருக்கு. அந்த பூட்டை வருமான வரித்துறை உடைக்கிறாங்க. சட்டப்படி அதை செய்யக்கூடாது. அவங்க சீல் வைக்கலாம். அவங்க சீல் வச்சுட்டு அந்த ஓனர் யாரோ வீட்டுக்கு சொந்தக்காரர் யாரோ அவர் முன்னாடி தான் அந்த வீட்டை திறக்கணுமே தவிர அவர் இல்லாத சமயத்தில் பூட்டை உடைச்சு திறக்கறீங்க. அதற்கு தான் எங்க துணை பொதுச்செயலாளர் சொன்னாங்க, எல்லா இடத்துலயும் கேமரா வைங்க, அவங்க சாப்பாடு. ஏன்னா எங்களுக்கு பயம் இல்ல, அவங்க கொண்டு போய் வச்சு அதனால ஏதாவது எங்க மேல பிரச்சனையை உருவாக்க நினைக்கலாம். பூட்டி இருக்க வீட்டை உடைப்பது என்பது சட்டப்படி தவறு. சீல் வைக்கலாம், வருமான வரித்துறை ஆள் எல்லாம் சீல் வச்சுட்டு ஓனர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு முன்னாடி தான் அந்த பூட்டை திறக்கணும். அவங்களா திறந்து உள்ள போனால் நாளைக்கு என்ன வேணா அவங்களே செஞ்சுட்டு எங்க மேல பழி போட்டாங்கன்னா நாங்க அப்படி செய்யறாங்க செய்யலன்னு சொல்ல வரல. சட்டப்படி பூட்டிய வீட்டை யாரா இருந்தாலும் உடைக்க கூடாது, அந்த ஓனர்கள் இல்லாம உடைக்க கூடாது. சோ இதெல்லாம் இன்னைக்கு நடக்குதுன்னா அரசியலிருந்து எங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துடனும் இரட்டை இலையை வாங்க வேணுங்கிற நோக்கத்துடன் தான் நடத்தப்படுது. அவர்களுடைய கனவு பலிக்காது. நிச்சயமாக வெற்றியும் எங்கள் பக்கம்தான் இருக்கும். இரட்டை இலை சின்னமும் எங்கள் பக்கம்தான் இருப்போம். தர்மம் தோத்ததான வரலாறு கிடையாது, துரோகம் ஜெயிச்சதான வரலாறும் கிடையாது. நாங்க எல்லா தேர்தலையுமே எனக்கு எங்க துணை பொதுச் செயலாளர் பேட்டியிலே சொன்னார், எந்த தேர்தல் வந்தாலும் எங்கள் அம்மா அணி சந்திக்க நாங்க தயாரா இருக்கிறோம். ஆர் கே நகர் எலெக்ஷன் வந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தல் வந்தாலும் சரி, நாங்கள் சந்திக்க தயாரா இருக்கிறோம். அரசு அதை நடத்தட்டும், தேர்தல் ஆணையம் அதை நடத்தட்டும், எலெக்ஷன் கமிஷன் டேட் அறிவிக்கட்டும், கண்டிப்பா நாங்க அதை சந்திக்க தயாரா இருக்கிறோம். Thank you.
Ma'am, இது வரைக்கும் எங்கெங்க இருந்து ஏதாவது ஆவணங்கள் ஏதாவது கைப்பற்றிருக்கோம், உங்களுக்கு ஏதாவது தகவல் கொடுத்துருக்காங்க?
தெரியலைங்க, இல்ல இன்னும் இது கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல. அதுக்காக தான் எங்க துணை பொதுச் செயலாளர் வெயிட் பண்றாரு. அவங்களுடைய ரிசல்ட் எல்லாம் வரட்டும். முதல்ல பத்திரிகை உங்களுக்கு தானே வரும், உங்களுக்கு சொன்னதுக்கு அப்புறம் தானே எங்களுக்கே சொல்ல போறாங்க. அதன் பிறகு என்ன நடவடிக்கை என்பதை பொதுச் செயலாளரும் துணை பொதுச் செயலாளரும் டிசைட் பண்ணுவாங்க. Thank you.